அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ஹதீஸை எங்களுக்கு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கின்ற போது தன் நெருக்கமான தோழர் பிலால் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்கே வருகிறார்கள். தன் தோழரை பார்த்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் அருமை தோழரே, நீங்கள் முஸ்லிமாக ஆகியதற்கு பிறகு செய்கின்ற விசேஷமான ஒரு அமலை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது பிலால் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நபியே நாயகமே, இரவிலோ பகலிலோ குளிரிலோ அல்லது சூடான வெயில் காலத்திலோ நான் எப்போதெல்லாம் உது செய்கின்றேனோ உடனே நான் 2 ரக்காத் தொழுது கொண்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடியவனாக இருப்பேன். அந்த தொழுகை மாத்திரமே என்னிடத்தில் இருக்கின்ற விசேஷமான அமலாக இருக்கலாம் என்று தன்னுடைய விசேட அமலை பிலால் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரிடத்திலே சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவர்க்கத்தில் நீங்கள் நடந்து செல்லுகின்ற உங்களுடைய செருப்பின் சப்தத்தை நான் செவிமடுத்தேன். அது எதன் காரணமாக தெரியுமா? ஒலு செய்ததற்கு பிறகு நீங்கள் தொழுகின்ற இந்த தொழுகையினுடைய நன்மையை அல்லாஹ் எனக்கு காண்பித்து சுவர்க்கத்திலே நீங்கள் நடந்து செல்லுகின்ற காட்சியும் அல்லாஹ் எனக்கு காண்பித்தான் என்று கூறியதாக புகாரி, முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் மேற்படி வரலாற்று சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்போதெல்லாம் நாம் ஒலு செய்கின்றோமோ குறைந்தது 2 ரக்காஅத்தேனும் தொழுது அந்த தொழுகையை கொண்டு அந்த உதுவை நாம் பரிபூரணப்படுத்தி அந்த நன்மையை நாடுகின்ற போது நிச்சயமாக அந்த சுவன பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் வழங்குவான் என்பதில் ஐயம் கிடையாது. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.